ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Kamarajar பெயரில் இயங்கி வந்த திருத்தணி காய்கறி சந்தைக்கு Karunanidhi பெயர் வைக்க உள்ளதாக தகவல் வெளியானது. தமாகா, பாமக, நாதக போன்ற கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. Congress எம்பி மாணிக்தாகூர், எம்எல்ஏக்கள் ராஜேஷ்குமார், துரை சந்திரசேகர் உள்ளிட்டோரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இவ்விவகாரத்தை முன்வைத்து திமுக அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தவும், செல்வப்பெருந்தகைக்கு முதல்வர் ஸ்டாலினிடம் நெருக்கடி ஏற்படுத்தவும் திட்டமிட்டனர். இந்த விஷயத்தை மோப்பம் பிடித்த உளவுத்துறை முதல்வர் ஸ்டாலின் கவனத்துக்கு கொண்டு சென்றது. Kamarajar பெயரிலேயே தொடர்ந்து சந்தை இயங்கும் என ஸ்டாலின் அறிவித்தார். கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்த முயன்ற Congress அதிருப்தி தலைவர்கள் திட்டத்துக்கு ஸ்டாலின் செக் வைத்து விட்டதாக Selvaperunthagai ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து அவர்கள் கூறியதாவது: காங்கிரசில் செல்வப்பெருந்தகைக்கு எதிராக செயல்படும் சில கோஷ்டி தலைவர்கள் அதிமுக அல்லது தவெகவுடன் கூட்டணி அமைக்க விரும்புகின்றனர். இதுபோன்ற சிறு பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்கி கூட்டணியில் விரிசல் ஏற்படும் என நினைக்கின்றனர். அதற்காகவே திட்டமிட்டு சில காரியங்களை செய்துள்ளனர். அப்படியொரு காரியம்தான் திருத்தணி காய்கறி சந்தை பெயரை மாற்றக்கூடாது என கொடிபிடித்தது. இதை அறிந்ததும் சுதாரித்த முதல்வர் திருத்தணி சந்தை Kamarajar பெயரிலேயே இயங்கும் என அறிவித்துவிட்டார். செல்வப்பெருந்தகைக்கு எதிர்ப்பான காங்கிரசார் அடுத்து ஏதாவது விஷயத்தை கையில் எடுத்து நெருக்கடி கொடுக்க பார்ப்பர் என கூறினர்.